அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பத்து இனியவை கூறல் தொண்ணூத்தி இரண்டாவது குறள். அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகன் அமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகமலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப் பெற்றால் மனமகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும். தானம் செய்தல் என்பது பொருள் உள்ளவர்கள் மட்டுமே தரப்படும். இன்சொல் அப்படி அல்லாமல் பொருள் இல்லாத போதும் தர முடியும். தர்ம சிந்தனையை விட அருமையானது, நல்லது என விளக்குகிறார். விருந்து, இன்முகம் காட்டுவது, இன்சொல் பேசுவது என இம்மூன்றும் சமுதாய தொடர்பின் அஸ்திவாரங்கள். அதில் முகமலர்ச்சியும் இன்சொல்லும் உன்னிடத்தில் உள்ளது. பொருட்களால் அது தர முடியாது. பொருட்கள் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். இன்சொல்லாலும் முகமலர்ச்சியாலும் திருப்தி செய்ய முடியும். இதற்கு எதுவும் தேவையில்லை. ஒருவருக்கு வேண்டிய பொருளை கொடுப்பதைக் காட்டிலும் மிகவும் நல்லது. ஒருவரை பார்த்தவுடன் முகமலர்ந்து இனிய சொல்லை கூறி நடப்பது தானத்தை விட பெரிது, சிறந்தது என விளக்குகிறார் இக்குறளில் திருவள்ளுவர். நன்றி, வணக்கம்.